தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
அப்படி ஒரு பக்கம் டாஸ்மாக் பொறுத்தவரை பிரைவேடைசேஷன் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க பார்த்து இந்த மாதிரி பண்ணாம இருந்தாதான் அது உலக அதிசயம், பண்ணாம இருந்தாதான் உலக அதிசயம். ஆனா அவங்கள பொறுத்தவரை இப்போ அது வியாபாரம் ஆகிறதுக்கு அவங்க விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அது அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணா சொல்லுங்க. பதினெட்டு லட்சம் பேர், அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இல்லாம பதிவு செஞ்சு காத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. இவரு பதினெட்டு லட்சம் பேருக்கு வந்து நாங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. சரி, நீங்க நெட்ல போடுங்க, பதினெட்டு லட்சம் பேருடைய பேரு, அட்ரஸ்ஸு, அவருடைய குவாலிஃபிகேஷனு, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ அப்படி நெட்ல போடுங்க. வாய் கூசாம பொய், வாய் கூசாம பொய் சொல்றது இல்லையோ.
சார், இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து லண்டன் போயிருக்காரு. ஒருங்கிணைப்பு குழு வந்து எச் ராஜா தலைமையில வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
அவர் போனாரு, யாரு அண்ணாமலை போனாரு லண்டனுக்கு. இப்போ அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. யார் வந்தாலும் எங்களை பத்தி கவலை இல்லை, புரியுதுங்களா? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், பிஜேபின்றது தமிழ்நாட்டுல ஒரு கார்பரேட் கம்பெனினா, அகில இந்தியால ஒரு கார்பரேட் கம்பெனினா பிஜேபி தான் மத்திய அரசை பொறுத்தவரை. அந்த கார்பரேட் கம்பெனிக்கு இன்னைக்கு managers and board of directors, managers and board of directors நியமிச்சிருக்காங்க. அதில் மேனேஜர் நியமிச்சாலும் சரி, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நியமிச்சாலும் சரி, அதனால வந்து எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாது. அதனால வந்து அவங்க படி அவங்க செய்வாங்க, எங்க படி நாங்கள் செய்வோம்.
சார், கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு மேயர் பிரியாக்கு.
யாரு
கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் எம்பி மேயர் பிரியாக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. கூவம் மறுசீரமைப்பு எந்த பணியில இருக்கு, வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு கூட்டணிக்குள்ளேயே இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது கூவம்னால யார் ஞாபகம் வரும்? யார் ஞாபகம் வரும்? திரு மு கருணாநிதி தான் ஞாபகம் வரும். திரு மு கருணாநிதி அன்னைக்கு கூவ சீரமைப்பு சொல்லிட்டு அன்னைக்கு நிறைய அளவுக்கு ஒரு கொள்ளை நடந்தது. அது பெரிய அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரால அன்னைக்கு வந்து அடையாளம் காட்டப்பட்ட அந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்தாங்க அன்னைக்கு. அது கூட பல பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கூவத்தில் வந்து நாங்கள் தூர் வைக்கணும் அதெல்லாம் சொல்லி அது கிண்டல்லாம் பண்ணுற அளவுக்கு கூட ஆளாகி போச்சு அது. அதனால் இப்போ தந்தை வழியில் இவங்க வந்து அது சீரமைப்புன்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கிறாங்க. ஸோ இதுலேயும் வந்து ஒரு மிக பெரிய இது மெகா பெரிய அளவுக்கு ஊழல் நடப்பதற்கான அந்த வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை சீரமைக்க மாட்டாங்க, அவங்க தான் வந்து தங்களை சீரமைச்சுப்பாங்க இதன் மூலம், அதாவது பொருளாதார ரீதியா. அதனால வந்து கூவம், இந்த கூவத்தை பொறுத்தவரை அந்த பழைய வாசனை அப்படியே தான் இருக்கும்.
சார், அன்றைய காலகட்டத்துல தலித் முதல்வராக தனபால கொண்டு வர முயற்சித்தோம், அப்போது தலித்ல இருந்து கூடிய அந்த எம்எல்ஏக்களே சம்மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவோட சகோதரர் குற்றச்சாட்டு.
இல்லை, அவரு அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரிதானா? நீங்க ஒரு உதயநிதி கேட்கறது சொல்லுங்க, ஸ்டாலினை கேட்கறது சொல்லுங்க, இந்த அரசியல் கட்சி தலைவர்களை பத்தி கேட்கறது சொல்லுங்க. சும்மா அவருக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறாருன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பிஎம் ஸ்ரீ திட்டத்துல தமிழ்நாடு கையெழுத்து போடணும் அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு.
இங்க அதாவது prime minister Shri P M Shri பிப்ரவரி மாசம் லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு சீஃப் செக்ரட்டரி. அதாவது இந்த திட்டத்திற்கு, கல்வி திட்டத்திற்கு நாங்க முழு ஒத்துழைப்பு தர சொல்லிட்டு பிப்ரவரி மாசம் அம அனுப்பிட்டு இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு துக்ளக் அரசாங்கம், அதாவது ஒரு கேடுகட்ட ஒரு துக்ளக் அரசாங்கம் சொன்னோம்னா ஒரு முட்டாள் அரசாங்கம் உலகத்திலே இருக்குன்னா திமுக அரசாங்கம், இந்த கார்பரேட் அரசாங்கம் தான். முன்னாடி எங்க போச்சு புத்தி? ஒரு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி பிஎம்சியில என்னென்ன அம்சங்கள் இருக்கு அதெல்லாம் வந்து தெளிவுபடுத்திட்டு அதன் பிறகு நீங்க லெட்டர் அனுப்பலாவா? அதெல்லாம் கிடையாம முதல்ல லெட்டர் அனுப்பிச்சிட்டு இப்போ வந்து நாங்க ஏத்துக்கலன்னு சொன்னா யூட்டன் எதுக்கு இது? அப்போ எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு புத்தி கெட்ட அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஒரு துக்ளக் அரசாங்கம் ஆண்டுகிட்டு சொல்லி இதை விட ஒரு ஒரு உதாரணம் நிச்சயமா இருக்க முடியாது.
கார் ரேஸ் நடக்கிற இடத்துல இந்த மறைமுக விளம்பரங்கள், மது விளம்பரங்கள் இடம்பெற்று இருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. மறைமுக மது விளம்பரங்கள்லாம் இடம்பெற்று இருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காங்க.
எப்படி விளம்பரம் நான் பார்க்கல, என்ன என்ன விளம்பரம் கொடுத்துருக்காங்க?
மதுபான விளம்பரங்கள் போட்டிருந்தாங்க, நிறுவனங்களுடைய விளம்பரம் இருந்தாங்க. அதை அகற்றணும்னு அன்புமணி ராமதாஸ் கேட்கிறாரு.
இல்ல, இப்போ ஒரு இந்த கார்பரேட் விடியாத அரசை பொறுத்தவரையில முக்கியமா இன்னைக்கு மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்துறதில்ல, அவங்க சரக்கு விற்கிறதுல தான் கவனம் செலுத்துறாங்க. எப்படி இருக்காங்க? சரக்கு விற்கிறதுல டாஸ்மாக்னுடைய அந்த வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகணும். பெரிய சாதனை பண்ணிட்டாங்க. முப்பத்தஞ்சாயிரம் கோடியிலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்குள்ள ஏற்றி விட்டாங்க. அதை ஏற்றி விட்டு போகாம இப்போ எஃப்எல் டூ, அதாவது வந்து அந்த அதனுடைய லைசன்ஸ் ஆயிரத்தி எழுநூறுக்கு கொடுத்துருக்குறாங்க. தவிர ஒரு மூணாயிரம் மணமகள் மன்றம். மணமகள் மன்றம்னா என்ன? போய் குடிச்சிட்டு சந்தோஷமா போவீங்க. போயிருக்கீங்களா மணமகள் மன்றத்துக்கு? நீங்க போலையா? கேள்வி கேட்டீங்களா? அவ்வளோதான் கேட்டேன். மணமகள் மன்றம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு மணமகள் பாரு எவ்வளோ எதை பத்தி சிந்திக்காதா. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அது எங்களோட அடிப்படை விஷயம், அது அடிப்படை உரிமை. ஆனா நீ போதையிலே இரு, சாப்பிட்டுட்டே மனமகிழ மனமகிழ்ச்சியோட இரு. எஃப்எல் டூ லைசன்ஸ் எடுத்துக்கோ, மனமகிழ் மன்றம் ஒரு மூணாயிரம் எடுத்துக்கோ. அப்படி ஒரு பக்கம் டாஸ்மாக் பொறுத்தவரை பிரைவேடைசேஷன் போயிட்டு இருக்கு. அப்படி இருந்தவங்க இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க பார்த்து இந்த மாதிரி பண்ணாம இருந்தாதான் அது உலக அதிசயம், பண்ணாம இருந்தாதான் உலக அதிசயம். ஆனா அவங்கள பொறுத்தவரை இப்போ அது வியாபாரம் ஆகிறதுக்கு அவங்க விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அது அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு குடியிலே வருமானத்தை ஏற்றி தமிழ்நாட்டு மக்களை குடிகாரனாக்கி அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி அதன் மூலம் வந்து அவர்களும் வளம் கொளித்து மக்களை வந்து ஒரு போதையா வச்சுட்டு எந்த ஒரு அக்கிரமங்களும் அரசு அரசு அக்கிரமங்களும் வெளியே வராம அளவுக்கு மக்கள் மயக்கத்திலே இருக்கின்ற அடிப்படையில ஒரு தெளிவான கொள்கையை இந்த கார்பரேட் அரசாங்கம் வகுத்திருக்கு. அதன்படிதான் போயிட்டு இருக்கு.
நீங்க பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறீங்க. ஆனா முதல்வர் வந்து தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, ஆப்பிள் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காரு, தமிழகத்தை தொழில் முதன்மை மாநிலமா மாற்றிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
எவ்வளவு பெரிய பொய்! பதினெட்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்களா? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணா சொல்லுங்க. பதினெட்டு லட்சம் பேரு, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இல்லாம பதிவு செஞ்சு காத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. இது பதினெட்டு லட்சம் பேருக்கு வந்து நாங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. சரி, நீங்க நெட்ல போடுங்க, பதினெட்டு லட்சம் பேருடைய பேரு, அட்ரஸ், அவருடைய குவாலிஃபிகேஷனு, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ அப்படி நெட்ல போடுங்க. வாய் கூசாம பொய், வாய் கூசாம பொய் சொல்றதுலயும் வாய் கூசாம வந்து அந்த புழுகு ஆகாச புழுகுனா திமுக தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பொய். எவ்வளோ தொழில்கள் இங்கே நசிது. இங்க பார்த்தீங்கன்னா இங்க வந்து மீன்பிடி தொழில் இப்ப டீசல் விலையேற்றத்தால அழிஞ்சிட்டு போகுது. ஏன் அதனுடைய எக்ஸசைஸை குறைங்க நீங்க, அந்த தொழில் நல்லா இருக்கும். மானியத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஒரு மானியம் கிடையாது. நெசவு தொழில், அதே போன்று கைத்தறி தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பவர் மின்சார கட்டணம் ஏற்றுறதுனால இன்னைக்கு இதாகி போச்சு. ஒரு பக்கம் வந்து மாநில அரசு இப்படி செய்யுதுன்னா மத்திய அரசு இப்போ வந்து முப்பத்தி எட்டு ரூபாய் கமர்ஷியல் சிலிண்டருக்கு வந்து விலை ஏற்றிருக்காங்க. ஏத்திட்டு இப்போ வந்து சுங்கச்சாவடி போனாலும் சுங்கச்சாவடி கட்டணம் கூட ஏற்றி வச்சு இப்போ அதை வந்து மத்திய அரசு இன்னும் வந்து அதை வந்து சேடங்காயில உழுவ சங்க மாதிரி எது வேணா கத்திக்கோ, நாங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கும் வந்து அவங்க சுங்கச்சாவடி கட்டணத்தை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கல. சரி, முப்பத்தெட்டு ரூபாய் இப்போ கமர்ஷியல் ஏத்துனா டொமஸ்டிக் நினைச்சிக்காதீங்க, டொமஸ்டிக் ஏத்துனா தான் உங்களுக்கு பாதிப்பு நினைக்காதீங்க. கமர்ஷியல் முப்பத்தெட்டு ரூபாய் ஏத்துனா ஒரு ஒரு ஹோட்டல் என்ன பண்ணுவான், பல சிலிண்டர் வாங்க, ஒரு சிலிண்டர் முப்பத்தெட்டு ரூபானா அவன் என்ன பண்ணுவான், அந்த முப்பத்தெட்டு ரூபாய் ஏறுதுங்கும் போது யார் தலையில போய் ஒரு அந்த ஹோட்டல் அதிபர் வந்து ஹோட்டல்காரர் வந்து அந்த இதை சும இது அப்படி விதிப்பாங்க. சாப்பிட்றவங்க தலையில் தான் விழும் அந்த முப்பத்தெட்டு ரூபா. அதே போல் டீ கடை, அவங்க டீ விலையை ஏற்றுவாங்க. அதே போல் எல்லா விலையும் வந்து கமர்ஷியல் இந்த கேஸ் வந்து ஏற்றுனதுனால விலையேற்ற வருகின்ற ஒரு நிலைமை உருவாகும். அதில் மத்திய அரசு அதோட மக்கள் ஒரு செயலை கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அது அது உடனடியாக திரும்ப பெறுவதுதான் ஒரு உசிதம். ஓகே ஓகேங்க.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.